அமர்நாத் மலை இந்தியாவின் ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதியில் உள்ள புனிதமான ஹிந்து தர்ம குகையாகும். இது சிவபெருமானின் ஒரு மிக முக்கியமான தரிசன ஸ்தலம். இந்த குகையில் பருவமுறைப்படி ஆண்டுதோறும் பக்தர்கள் பெரும் எண்ணிக்கையுடன் ஸ்ரீ அமர்நாதர் கோவிலுக்கு தரிசனம் செய்ய வருகின்றனர். அமர் என்னும் வார்த்தையின் அர்த்தம் அமர் இ அழிக்க முடியாதது, இறைவனின் மரணமற்ற தன்மை, நாத் இ இறைவன், அதாவது மரணமற்றதின் இறைவன் என்பது அமர்நாத் என்பதின் ஆழ்ந்த பொருள். பண்டைய காலங்களில் தெய்வீக மலைகளால் சூழப்பட்ட ஹிமாலயத்தில் ஒரு குகை இருந்தது. பனியால் மூடப்பட்ட மனிதன் எளிதில் அடைய முடியாத இடம் அதுதான் அமர்நாத் குகை. இந்த குகை ஒரு சாதாரண இடம் அல்ல. இதுதான் சிவபெருமான் தன் பரம ரகசியத்தையே பார்வதி தேவிக்கு சொன்ன இடம். ஒருமுறை பார்வதி தேவியின் கோரிக்கையின்படி சிவபெருமான் அவளுக்கு அமரதத்துவத்தின் ரகசியம், அழியாத ஆத்மாவின் உண்மை சொல்ல விரும்பினார். ஆனால் அதை எங்கும் யாரும் கேட்கக்கூடாது என்பதால் மிகவும் தனிமையான இடம் தேடி அமர்நாத் குகை வரை வந்தார். அந்த இடத்தில் சிவபெருமான் தன் புலிக்காளையையும் நாகத்தை, சந்திரனை, திரிசூலத்தையும் கோலமிக்க வாகனமான நந்தியையும் விட்டு முழுக்க நிர்வாணமாக அந்த குகையில் புகுந்தார். பார்வதி தேவிக்கு ஜீவனின் ரகசியங்களை, மோட்ச வழிகளை, ஆத்மா எவ்வாறு மறுபிறவியில் தப்பிக்கிறது என்பவற்றை விவரித்தார். அங்கு அவர் பார்வதிக்கு கூறினார், உண்மை ஆத்மா அழிவதில்லை, அது பிறந்து இறப்பதில்லை, அது பரமம், அதை உணர்ந்தவனுக்கே மோட்சம். ஆனால் ஒரு பாப்பி பறவையும் அந்த குகையில் இருந்தது. அதன் காதிலும் அந்த ரகசியம் விழுந்தது. இதனால் அந்த பறவையும் மரணமற்றது ஆனதாக நம்பப்படுகிறது. ஆண்டுதோறும் ஜூலை ஆகஸ்ட் மாதத்தில் அந்த குகையில் பனியால் உருவான சிவலிங்கம் தோன்றுகிறது. அது தானாகவே வளர்ந்து பின் தானாகவே மறைந்து விடுகிறது. அதுதான் சிவபெருமான் இருப்பதற்கான சாட்சி. லட்சக்கணக்கான பக்தர்கள் அமர்நாத் யாத்திரை மேற்கொண்டு உயிரை பணையாக வைத்து அந்த பனிக்குகைக்குச் செல்வார்கள். சிவனை ஒரு முறை காண, ஒரு முறை அருள் பெற அமர்நாத் என்பது வெறும் ஒரு மலையோ அல்லது ஒரு இயற்கை குகையோ அல்ல. இது அழியாத ஆன்மா பற்றிய ஞானத்தின் சின்னமாகவும் சிவபெருமானின் பரம ரகசியங்களை கொண்ட இடமாகவும் மக்களால் மிகவும் மதிக்கப்படுகிறது.